அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக சகோதரி சாபிரா பின்த் ஷேக் அலாவுதீன் தொலைக்காட்சியில் ஈமானை தொலைத்த இஸ்லாமிய பெண்கள் என்ற தலைப்பின் கீழ் உரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக்க மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இன் அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதுயு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரில் முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் தலாலா வ குல்லு தலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாய் எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். உங்கள் முன்னால் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொலைக்காட்சியில் ஈமானை தொலைத்த இஸ்லாமிய பெண்கள். நாம் இன்றைக்கு வாழுகின்ற உலகத்தில் அதிக அளவிற்கு கேடுகளும் அதிக அளவிற்கு வழிகேடுகளும் நிறைந்த ஒரு சூழலில் நாம் இன்றைக்கு வாழ்ந்து வருகிறோம். குறிப்பாக பெண்களை நாம் எடுத்துக்கிட்டோம் என்று சொன்னால், பெண்களை வழிகெடுக்கும் மிகப்பெரிய ஷைத்தானாக இருக்கக்கூடியது இந்த தொலைக்காட்சி. ஏன் குறிப்பா பெண்களை நாம் எடுத்துக்கிறோம்? தன்னுடைய வீட்டில் தனிமையில் இருக்கக்கூடிய பெண்கள் தனக்கு பொழுது போக வேண்டும் என்று சொல்லி எந்நேரமும் அந்த டிவி முன்னாடி உட்கார்ந்து ஒரு படங்களையும் ஒரு சீரியல்களையும் கூட விடாமல் பார்த்து பொழுதை கழிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க.
இப்படி தன்னுடைய வீட்டில் தனது குழந்தைகள் முன்னாடி பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் அந்த படத்துல ஓடக்கூடிய ஆபாச காட்சிகளை பார்ப்பது மூலயமா அந்த குழந்தைகள் மனதில், பிஞ்சு மனதில் நஞ்சை விதைப்பதை போன்று அந்த பார்த்து அந்த குழந்தைகளையும் கற்றுத்தராங்க. இப்படி அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாக நிற்கக்கூடியதை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். அப்படி அந்த டிவில அந்த நாடகத்துல நல்ல விஷயத்தை சொல்லி தராங்களா? எப்படி வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ வேண்டும்னு சொல்லி தராங்களா? இது எதுவுமே கிடையாது. மாறாக ஒரு குடும்பத்தை எப்படி சீரழிப்பதென்றும், மாமியார் மருமகளுக்குள்ள எப்படி பிரச்சனையை ஏற்படுத்துவதென்றும், கணவன் மனைவிக்குள் எப்படி பிரிவினையை ஏற்படுத்துவதென்றும், இப்படி சண்டைகளை மட்டுமே முன்வைத்து ஓடக்கூடியதாக இந்த படங்களும் சீரியல்களும் இருக்கு. இப்படி இதை பார்த்து பார்த்து வளர்ற குழந்தைகளுடைய எதிர்காலம் சீரழிந்து போகக்கூடிய சூழல் இன்றைக்கு ஏற்படுது. இப்படி ஒரு இஸ்லாமிய பெண்ணிடம் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, உனக்கு வரப்போகக்கூடிய கணவன் என்பவன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நம்மளுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு 4 நோக்கங்களை சொல்றாங்க. ஒரு பெண் என்கின்றவள் 4 நோக்கங்களுக்காக மணம் முடிக்கிறா. முதல்ல அவளுடைய மார்க்கத்திற்காக, இரண்டாவது அவளுடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக, மூன்றாவது அவளுடைய செல்வத்திற்காக, நான்காவது அவளுடைய அழகிற்காகனு இந்த 4 நோக்கங்களை ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க. சொல்லிவிட்டு இந்த மார்க்க விஷயத்தை ரசூலுல்லாஹ் முதன்மைப்படுத்தி காமிக்கிறாங்க. மார்க்க பற்றுள்ள ஒரு துணையை நீ திருமணம் செய்து உன்னுடைய வாழ்க்கையில நீ வெற்றி அடைஞ்சுக்கோ. அப்படி இல்லைன்னு சொன்னா உன்னுடைய இரு கரங்களும் மண்ணாகட்டும்னு ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்க. இப்படி இருக்கும் போது அந்த பெண்ணுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்கு? எனக்கு கணவன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும்னா தல அஜித் மாதிரி கலராகவும், தளபதி விஜய் மாதிரி ஸ்டைலாகவும், சிவகார்த்திகேயன் அண்ணா மாதிரி ஹைட்டாகும்னு கூத்தாடிகளின் பெயரை வாயில் மொழியக்கூடியவர்களாக இருக்கா. அப்ப நம்மளுடைய பெண்களுடைய சமுதாயம் எந்த அளவிற்கு சீர்கெட்டு போய் நிற்கக்கூடியதை நாம் இன்றைக்கு பார்க்கின்றோம். அன்றைய கால சஹாபிய பெண்கள் எப்படி வாழ்ந்தாங்க? புகாரி 101வது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கு. அன்றைய கால சஹாபிய பெண்கள் ரசூலுல்லாஹ் கிட்ட, அல்லாஹ்வின் தூதரே, உங்களை சுத்தி எந்நேரமும் ஆண்களே இருக்காங்க, எங்களால மார்க்க விஷயத்தை அதிகமா கத்துக்க முடியல, நீங்க எங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி மார்க்க விஷயத்தை கத்துத்தாங்கன்னு கேட்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனா இன்றைக்குள்ள பெண்கள் எப்படி இருக்காங்க? ஒரு பெண்கள் பயானிற்கு கூப்பிட்டா கூட வரதில்லை. ஏன்பா பெண்கள் பயானிற்கு கூட வரமாட்டேங்கிறேன்னு கேட்டா அவங்க சொல்லக்கூடிய பதில், அந்நேரத்துல தான் எனக்கு ஒரு புது படம் போடுறா, அந்த படத்தை நான் பயானுக்கு போயிட்டா அந்த படத்தை திரும்பி பார்க்க முடியாது, நான் மிஸ் பண்ணிடுவேன்னு ஒரு அலட்சியமான பதிலை சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. இந்த நேரம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு பொன்னான நேரம். அந்த நேரத்தை நம்ம ஒரு முறை தவற விட்டோம்னு சொன்னா திரும்பி அந்த நேரத்தை நம்மளால பயன்படுத்த முடியாது. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறும்போது முஃமின்களுக்கு உதாரணமா அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், வல்லதீனஹும் அனில் லாஹி மாரிமூன். முஃமின் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்களா? வீணான காரியங்களிலிருந்து விலகி இருப்பாங்க, வீணான விஷயங்கள்ல ஈடுபட மாட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். இப்படி இருக்கும்போது நம்ம இந்த டிவியில படங்களும் சீரியல்களும் பார்க்கறது மூலியமா நம்ம நேரத்தை நல்வழியில செலவு செய்யறோமா? அல்லாஹ் இதற்குன்னு நன்மைகளை வாரி வழங்க போறானா? இது எதுவுமே கிடையாது. 6 மணிக்கு டிவியை போட்டு 8 மணிக்கு நம்ம மூடுறோம் சொன்னா அந்த 3 மணி நேரம் என்பது நம்ம வீணடிச்சிட்டு இருக்கோம். நம்ம எந்நேரமும் மறுமையை சிந்தித்து வாழக்கூடியவர்களாக இருக்கணும். இன்றைக்கு பல நாடுகள்ல போர்களும் போராட்டங்களும் நடந்து வருவதை நாம் பார்க்கின்றோம். பாலஸ்தீனத்துல வாழ்ற குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உயிருக்கு போராடக்கூடியவர்களாக இருக்காங்க. கொத்து கொத்தாக இறந்து போகக்கூடியதை நாம் இன்றைக்கு பார்க்கின்றோம். இது எதுவுமே நாம கண்டுக்காம, உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்காம, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இந்த டிவி முன்னாடி உட்கார்ந்து பொழுதை கழிக்கக்கூடியவர்களாக இருக்கோம். அல்லாஹ் மறுமையை பற்றி கூறும்போது மறுமையின் காரியம் என்பது இமை மூடி திறக்கும் அல்லது அதை விட விரைவாகவே தவிர இல்லைன்னு சொல்றான். நம்ம கண்ணை மூடி திறக்கிற நேரம் கூட இருக்காது, அதை விட சீக்கிரமாவே மறுமையை நம்ம அடைச்சிருவோம் அல்லாஹ் எச்சரிக்கிறான். இப்படி இருக்கும்போது நம்ம நேரத்தை வீணாக கழிக்கக்கூடியவர்களாக இருக்கும். எந்நேரமும் மறுமையுடைய சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்தா தான் கிடைத்த நேரத்தை எல்லாம் வீணடிக்காமல் கிடைத்த நேரத்தை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம்.
எனவே இனி வரக்கூடிய காலத்திலேயாவது நன்மைகளை முற்படுத்திக் கொண்டவர்களாக வீணான காரியங்களில் ஈடுபடாமல் அல்லாஹுவிற்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவளாய் எனது இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹி தௌனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.